இன்றைக்கி பாருங்கள், கொப்பரை தேங்காய் பொடி எப்படி இருக்குதுன்னு இடிக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ 2 கொப்பரை தேங்காய், ஒரே தேங்காய் தான் ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். அந்த கொப்பரை தேங்காய் எடுத்துக்கோங்க. இதுக்கு ரொம்ப சிம்பிளுங்க. இதுக்கு தேவையானது உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், கொஞ்சோண்டு கடலப்பருப்பு, பெருங்காயத்தூள், உப்பு, இவ்வளோதாங்க இதுக்கு தேவையானது. இதில் என்னென்னா நம்ம காரம் வந்து காஞ்ச மிளகா உங்களுக்கு விருப்பம் தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதே மாதிரி இப்போ ஒரு தேங்காய் கொப்பரை தேங்காவுக்கு நான் ஒரு கப்பு ஃபுல்லாக உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். கடலப்பருப்பு சும்மா 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன் சின்ன இதில், அவ்வளோதான். இதுதாங்க இதனுடைய ரேஷோ. காரம் மட்டும் உங்கள் விருப்பம். இப்போது நம்ம கொப்பரை தேங்காவை பொடியை நறுக்கிக்குவோம். நறுக்கினாலும் சரி, இல்லை கேரட்டு திருவுல திருவுனாலும் சரி, அது உங்களுக்கு எப்படி வசதியாக பார்த்து, கொஞ்சம் கஷ்டம் பார்த்து பொடியை நறுக்கி வச்சுக்கோங்க. காஞ்ச மிளகாவையும் நம்ம உளுத்தம்பருப்பையும் கடலப்பருப்பையும் எப்பவும் பொடிக்கு இடிக்கிற மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. இடிக்கிறதுக்கு எப்படி வறுத்துக்குவோம் அதே மாதிரி லைட்டாக செகக்க வறுத்துக்கோங்க. இதில் எண்ணெய் தேவையில்லை, ஏன்னா நம்ம கொப்பரை தேங்காயில் நிறைய எண்ணெய் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் லைட்டாக சும்மா அந்த காட்டை தெரியாமல் இருக்கிறதுக்கு வேண்டாம் கொஞ்சம் காஞ்ச மிளகாயில் எண்ணெய் போட்டு கொஞ்சம் வறுத்துக்கோங்க. இதில் முக்கியமாக என்னென்னா, நம்ம வறுத்ததுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கடலப்பருப்பு நான் மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு அதை தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கொப்பரை தேங்காயை நம்ம போட்டு அடிக்கணும். ஏன்னா ஒன்றுத்தையும் ஒன்றா அடிக்கக்கூடாது. கொப்பரை தேங்காவை ஒன்றும் பாதியமாக அடித்ததுக்கப்புறம் தான் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கடலப்பருப்பையும் சேர்த்து நம்ம அரைக்கணுங்க. இதுதாங்க இதனுடைய முக்கியமான ஒரு விஷயம், வேறு ஒன்றும் இல்லைங்க. மற்றபடி வெரி சிம்பிள் தான். நம்ம இந்த கொப்பரை தேங்காவை வந்து நம்ம இப்போ பொடியை நறுக்கலாம். நறுக்கிட்டு இதை நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இன்னொன்று, இந்த கொப்பரை தேங்காய் நம்ம வந்து இதெல்லாம் வறுத்து எடுத்ததுக்கப்புறம் கொப்பரை தேங்காயை வதக்கும் போது லைட்டாக வதக்குனா போதும், ரொம்ப வதக்கிறாதீங்க, தேங்காய் எண்ணெய் வந்துடும். அதனால் லைட்டாக வதக்குனா போதும். வதக்கிட்டு நம்ம மிக்சியில் அடிச்சிடலாங்க. இவ்வளோதாங்க இதனுடைய இது. இந்த கொப்பரை தேங்காய் நம்ம என்ன பண்ணலாம், இட்லிக்கு தொட்டுக்கலாம். நம்ம கொப்பரை தேங்காய் போட்டு தேங்காய் பொடி போட்டு ஊத்தாப்பம் போடலாம். சுடு சாதத்துலேயே பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஊருங்களுக்கு போகும்போது இட்லி கட்டிட்டு போனோம்னா எண்ணெய் ஊற்ற தேவையில்லை, தனியாக தேங்காய் பொடி மட்டும் வச்சு நம்ம தொட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். காரம் அதிகமாக அதிகமாக இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கொப்பரை தேங்காய் எப்படி பொடி எப்படி பண்ணுறது பார்ப்போம். இங்கே பாருங்கள், கொப்பரை தேங்காவை நல்லா சில சில நறுக்கி வச்சுருக்கேன். காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உளுத்தம்பருப்பை வதக்கிக்கிட்டு இருக்கேன். உளுத்தம்பருப்பையும் கடலப்பருப்பையும் செக்க செவேல்னு வறுக்கிறதுக்கு வதக்கிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் போட்டு வதக்குவோம்.
இது பாருங்கள், செவந்துருச்சு. இந்த பதம் போதுமானது. நம்ம இட்லி பொடிக்கு வதக்கிற மாதிரி தான், வறுக்கிற மாதிரி தான். பாருங்கள், இப்போ நம்ம காஞ்ச மிளகா இதில் போடுவோம். இதில் காஞ்ச மிளகாவும் சேர்த்து அந்த சூட்லேயே, பருப்பு சூட்லேயே வதக்குனா போதும். சிம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த பருப்பு சூட்லேயே வதக்குனிங்கன்னா காஞ்ச மிளகா கொஞ்சம் ஸ்டிஃபாயிரும், பதத்து போகாமல் இருக்கும். வேணும்னா ஒரு ட்ராப்பு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் எண்ணெய் ஊற்றலை, எனக்கு இந்த ஹீட்லேயே இது வதக்குனா போதும். பாருங்கள், இப்போ நல்லா ஸ்டிஃபாகிடுச்சு பாருங்கள். அதனால் இந்த பதம் போதும். நம்ம ஸ்டவ் அணைச்சிடலாம். அந்த ஹீட்லேயே இன்னும் கொஞ்சம் அப்படியே இருக்கட்டும். நம்ம இதை வடை சட்டிலேருந்து எடுத்துகிட்டு இந்த வடை சட்டி சூட்லேயே நம்ம இந்த கொப்பரை தேங்காய் இதுவை நம்ம வதக்கிடுவோம். இந்த சூடு கொஞ்சம் நம்ம சிம்மில் வச்சுக்கோம். கேஸ் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு அப்படியே இதை வதக்குவோம். கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக சிகப்பாகட்டும். அதனால் சிம்லேயே வச்சு பக்கத்துலேயே வச்சு இதை பண்ணுங்கள், தீயாமல் இருக்கணும். கொஞ்சம் சூடாகினாலும் தேங்காய் எண்ணெய் கசிய ஆரம்பிச்சிடும். அதனால் பார்த்து பண்ணுங்கள். ஏன்னா நான் கொஞ்சம் பார்த்தா கொஞ்சம் பெருசாக தான் போட்டிருக்கேன். பெருசாக போட்டால் கொஞ்சம் வதக்கிறதுக்கு நேரம் ஆகும். இதுவே நீங்கள் இதில் கேரட்டு துருவியில் துருவி போட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்போது செவந்துருச்சு, போதும். இந்த இதுவே போதும். கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்போ செவந்துருச்சுல்ல, இந்த இதுவே போதும். நீங்கள் அந்த வடை சட்டி சூட்லேயே இருக்கட்டும். கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்லேயே இருக்கட்டும். சூட்டில் இருந்து அதுக்கப்புறமா ஆறுனதுக்கப்புறம் அரைப்போம். நம்ம இதில் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஆறிக்கிட்டு இருக்குல்ல, பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கட்டி பெருங்காயம்னா ஒரு சின்ன கட்டி போடுங்க. அதுக்கப்புறம் தூள் உப்பு இருந்தாலும் கல் உப்பு இருந்தாலும் எது இருந்தாலும் போட்டுக்கோங்க. பத்தலைன்னா போட்டுக்குவோம். அதனால் 2 ஸ்பூன் மட்டும் போதும். இது இங்கே இது நல்லா ஆறிக்கிட்டு இருக்கட்டும். அப்புறம் இதுவும் ஆறட்டும், தேங்காவும் ஆறட்டும். நம்ம அரைப்போம். நான் சொல்லியிருக்கேன்ல, என்ன பண்ணணும், இதெல்லாம் அரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் தனியாக தான் தேங்காய் போட்டு மிக்சியில் அடிக்கணும். கடைசியில் தான் ஒன்றா போட்டு ஒரு அடி அடித்து இறக்கணும். இதுதாங்க அடித்து காட்டுறேன். பாருங்கள், ஆறிடுச்சு. இப்போது இது தேங்காய், கொப்பரை தேங்காய் கொஞ்சமாக இருக்கனால சின்ன ஜாரில் தனியாக அரைச்சி காட்டுறேன். அதுக்கப்புறம் இது பெரிய ஜாரில் இதை போட்டிருக்கேன். தனித்தனியாக அரைச்சிட்டு அப்புறம் நம்ம கடைசியில் இந்த கொப்பரை தேங்காவை தூக்கி இதில் போட்டு ஒரு சுற்று சுற்றினா போதும். இப்போ அரைப்போமா?
இப்போ பாருங்கள், ரெண்டுத்தையும் நான் அரைச்சி வச்சுருக்கேன். இது பாருங்கள், இப்படி கொர கொர கொரன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இது பாருங்கள், இதையும் இப்படி தான் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை தூக்கி இதில் போட்டு ஒரு ரெண்டு சுற்றி சுற்றி இறக்கிடுவோம். அடித்து இறக்கிறோம். தேங்காய் பொடி ரெடி. பாருங்கள், அருமையான தேங்காய் பொடி ரெடி. ஒரு சுற்றி சுற்றியாச்சு, முடிஞ்சு. தேங்காய் பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இனி கொஞ்சம் ஆற விடுவோம். இங்கே பாருங்க, அவ்வளோதாங்க. கொர கொரன்னா கொர கொரன்னு அரைச்சா தான் நல்லாயிருக்குங்க. நைஸாக அரைக்கக்கூடாதுங்க, கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். அது பாட்டு கெடாமல் இருக்குங்க. நல்லா தேங்காய் பொடி ஊத்தாப்பம் பண்ணலாம், தேங்காய் பொடி இட்லி சாப்பிடலாம், சூடு சாதத்தில் பசஞ்சு சாப்பிடலாம். அருமையான தேங்காய் பொடிங்க. தேங்காய் பொடி, இந்த இட்லி பொடி, கொள்ளு பொடி, அப்புறம் எள்ளு பொடி, கருவேப்பிலை பொடி தான் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் சாதத்தை பசஞ்சு சாப்பிட்றதுக்கு. தேங்காய் பொடி ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.